Welcome to Meenavan Mechanic Channel.
மீனவ சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Meenavan Mechanic. இன்றைக்கி ஒரு கஸ்டமர் நம்மளை Kohler இன்ஜின் சர்வீஸுக்கு கூப்பிட்ருந்தாங்க. இன்ஜினில் என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்டிங்கன்னா, டீசல் லைனில் டீசல் சப்ளை கரெக்டாக இல்லை. அதாவது இந்த ஒயிட் ஃபில்டரில் டீசல் சரியாக சப்ளை ஆகாமல் இன்ஜின் வந்து தம்மாயி அடைச்சி அடைச்சி ஓடுது அப்படின்னு சொல்லிட்டு கஸ்டமர் நம்மளை சர்வீஸுக்கு கூப்பிட்டு வந்தாங்க. நம்ம வந்து இன்ஜினில் உள்ள டேங்கில் உள்ள டீசல் லைனில் டீசலை வந்து செக் பண்ணிவிட்டு டீசல்லாம் கரெக்டாக வச்சுருக்காங்களான்னு செக் பண்ணிவிட்டு அந்த ஃபில்ட்ரு, அதாவது டீசல் ஊற்றுற வடிகட்டின்னு சொல்லுவாங்க இல்லையா, இந்த ஃபில்டர்லாம் கரெக்டாக வச்சு ஊற்றுறாங்களா அப்படின்னு நம்ம செக் பண்ணி பார்த்தோம். ஃபில்டர்லாம் கரெக்டாக தான் இருந்துச்சு. பட் ஆனால் இந்த கம்ப்ளைண்ட் ஏன் வந்துச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்கி கடலில் அவங்க எமர்ஜென்சியாக டீசல் ஊற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு பெரிய புனலை வச்சு டீசல் ஊற்றிருக்காங்க. அந்த ஃபில்டரை எடுத்துகிட்டு பெரிய புனல் உள்ளே போகல அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஃபில்டரை எடுத்துகிட்டு வெறும் Filter இல்லாமல் டீசல் ஊற்றுனதுனால அந்த டீசல் உள்ள ஏதோ டஸ்ட்டு வந்து இந்த இன்ஜின் டீசல் லைனில் அடைச்சிருந்துச்சி. ஸோ அதை நம்ம கண்டுபிடிக்கிறதுக்கு இன்ஜினை ஸ்டார்ட் பண்ணி பார்த்து செக் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக ஸ்டார்ட் பண்ணி பார்த்துட்டு ஒயிட் ஃபில்டரில் உள்ள லைனில் டீசல் ஃபுல்லாக வருதான்னு பார்த்தோம். ஆனால் சப்ளை இல்லை அதில். அதாவது சப்ளை போதுமான அளவு சப்ளை இல்லை, பாதி தான் அதில் வந்துச்சு. இன்ஜினை ரேஸ் வச்சு பார்க்கும்போது இன்ஜின் டம்மாகி புகை அடிச்சுட்டு அடைச்சி அடைச்சிட்டு ஓடுனுச்சு இன்ஜினு. ஸோ அவங்க வந்து அந்த Filter இல்லாமல் டீசலை ஊற்றுனதுனால தான் இந்த ப்ராப்ளம் வந்துருச்சு. இதேமாதிரி இந்த இன்ஜின் வச்சுருக்கவங்களோ இல்லை இந்த வீடியோ பார்க்குறவங்களோ இதேமாதிரி செஞ்சீங்க அப்படின்னா தயவு செய்து அந்த Filter இல்லாமல் டீசல் ஊற்றக்கூடாது. அப்படி ஊற்றுனீங்க அப்படின்னா இந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ் உங்களுக்கும் வர்றதுக்கான வாய்ப்பு உண்டு. ஸோ அதனால் அந்த Filter இல்லாமல் டீசல் ஊற்றாதீங்க. டீசலை எந்தளவுக்கு கவனமாக சுத்தமாக ஊற்றுறோமோ அந்தளவுக்கு நல்லது. இப்போ நம்ம இன்ஜினை நிப்பாட்டிட்டு, அதாவது டீசல் லைன்லாம் நம்ம செக் பண்ணணும். இப்போ எந்த இடத்துல அந்த டஸ்ட் இருக்குது அப்படிங்கிறத கண்டுபிடிக்கிறதுக்காக இப்போ என்ன பண்ணோம்னா, டேங்குக்கு கீழே, அதாவது டேங்க்லேருந்து வெளியாக வர டீசல் லைனை செக் பண்ணி பார்த்தோம். அதில் நல்லா ஃபோர்ஸாகவே டீசல் வருது. ஸோ அதனால் அங்கே பிரச்சனை இல்லை. ரெண்டாவது வந்து 200 mm ஃபில்ட்ரு, அதாவது டீசல் ஃபில்ட்ரு, சின்ன டீசல் ஃபில்ட்ரு, இன்லெட் எக்ஸாஸ்ட் ரெண்டு லைன் இருக்கும் இதில். வந்து இப்போ இன்லெட் லைன் நம்ம செக் பண்ணுறோம் டீசல் வருதா அப்படிங்கிறது. ஸோ அதுலேயும் நல்லா ஃபோர்ஸாகவே வருது, அதுலேயும் பிரச்சனை கிடையாது. இந்த மாதிரி கட்டிங் பிளேட் வச்சு யூஸ் பண்ணும்போது ஓவராக டைட் பண்ணி ஓசை பிடிக்கக்கூடாது. ஏன்னா டேமேஜ் ஆகிறதுக்கான வாய்ப்பு உண்டு. ஒரு குழந்தைய டீல் பண்ணோம்ல, அந்த மாதிரி இந்த கட்டிங் பிளேடை வச்சு அந்த ஓசை டீல் பண்ணணும். ரொம்ப டைட்டாக பிடிக்கக்கூடாது. கையில் அதாவது கையில் வச்சு டைட் பண்ணுறோமோ அதை வந்து லைட்டாக தான் இது பண்ணணும், ரொம்ப ஃபோர்ஸ் கொடுக்கக்கூடாது. இப்போ நம்ம டீசல் ஃபில்டரோட எக்ஸாஸ்ட் லைனை செக் பண்ணி பார்க்கும்போது அதில் டீசல் வெளியே வரல, அதாவது அதில் சப்ளை இல்லை, இந்த லைனில் தான் அடைப்பு இருக்குது அப்படிங்கிறத நம்ம இப்போ கண்டுபிடிச்சிட்டோம். ஸோ அதை வந்து எப்படி ரிமூவ் பண்ணுறோம் அப்படிங்கிறத பார்ப்போம். இதேமாதிரி ப்ராப்ளம் உங்களுக்கு இருந்தால் இந்த வீடியோவை பார்த்தீங்கன்னா இது மூலயமா நீங்கள் இந்த பிரச்சனைகளை சரி பண்ணிக்கலாம். Kohler இன்ஜினை பொறுத்த வரைக்கும் 100% கடலுக்கு நம்பி ஓடலாம், எந்த ஒரு ப்ராப்ளமும் வராது. நம்ம மெயின்டெனன்ஸ்னால தான் எதுவும் ப்ராப்ளம் வந்தால் நம்மளோட கவனக்குறைவு, அதாவது மெயின்டெனன்ஸ்னால வந்தால் தான். Kohler இன்ஜினை பொறுத்த வரைக்கும் ரெண்டு முக்கியமான விஷயம் பண்ணிட்டீங்கன்னா எந்த பிரச்சனையும் வராது. ஒன்று சுத்தமான டீசல், ரெண்டாவது கரெக்டான டைமிங்க்கு கரெக்டான கம்பெனி ஆயில் ஊற்றினா எந்த ஒரு ப்ராப்ளமும் Kohler இன்ஜினில் வராது. நம்பி கடலுக்கு எடுத்துகிட்டு போகலாம்.
இப்போ நம்ம அந்த பேஞ்சோவை கழட்டி செக் பண்ண போகிறோம். பேஞ்சோவில் எதுவும் டஸ்ட் இருக்கா அப்படிங்கிறதுக்காக இந்த சைடில் ரெண்டு பேஞ்சோ இருக்கும். 19 ரிங்ஸ் இதோட ரிங்ஸு சைஸு. ஸோ அதை நம்ம கழட்டி செக் பண்ணி பார்க்குறோம். அந்த பேஞ்சோவில் அந்தளவுக்கு டஸ்ட் இல்லை. இப்போ நம்ம நினச்ச மாதிரி அந்த நிப்புளில் தான் டஸ்ட்டு ஃபுல்லாக இருக்குது. இப்போ நான் உங்களுக்கு அந்த டஸ்ட்டை வந்து நான் உங்களுக்கு தெளிவாக காட்டுறேன். அந்த நிப்புளில் ஃபுல்லாக அந்த டஸ்ட்டு ஜாம் ஆகிடுச்சு. அதனால் டீசல் சப்ளை சரியாக இல்லை. இன்ஜினுக்கு போதுமான அளவு டீசல் கிடைக்கல. அதனால தான் அந்த தம்மாய் அடைச்சி ஓடுனது. ஃபில்டர்லாம் கரெக்டாக மெயின்டைன் பண்ணி கரெக்டான டயத்துக்கு தான் ஃபில்டர்லாம் மாற்றி வச்சுருந்தாங்க. ஸோ அதனால் டீசல் ஃபில்டர்லேயோ அந்த பிரச்சனை கிடையாது. இதுதான் அந்த டஸ்ட்டு, இதில் அடைச்சிருந்த டஸ்ட்டு இது தான். இன்னும் உங்களுக்கு இப்போ நான் தெளிவாக காட்டுறேன். அந்த நிப்பிள் அந்த டஸ்ட்டு அடைச்சிருந்ததுனால டீசல் சரியாக சப்ளை ஆகாமல் தான் நம்மளுக்கு இந்த ப்ராப்ளம் வந்தது. இப்போ நம்ம அந்த டஸ்ட்டை க்ளீன் பண்ணிட்டோம். நெக்ஸ்ட்டு வந்து இப்போ நம்ம நிப்பில் வந்து மாட்டி இப்போ நம்ம செக் பண்ண போகிறோம் டீசல் சப்ளை இப்போ எப்படி இருக்குது அப்படின்னு. இப்போ பாருங்கள் எவ்வளோ ஃபோர்ஸாக டீசல் வருது பார்த்தீங்களா? முன்னாடி டீசல் சப்ளைவே இல்லை, இப்போ எவ்வளோ ஃபோர்ஸாக வருது பாருங்கள். நம்ம எல்லாத்தையும் கம்ப்ளீட்டாக டஸ்ட்லாம் க்ளீன் பண்ணிட்டோம். இப்போ திரும்பவும் நம்ம இன்ஜின் அடித்து ஸ்டார்ட் பண்ணி பார்க்க போகிறோம். இது போல் சிறப்பான தகவலுக்கு நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிங்க. நம்ம ஸ்டார்ட் பண்ணி ரேஸ் வச்சு பார்த்தோம். இன்ஜினில் கம்ப்ளைண்ட் வந்து அரெஸ்ட் ஆகிடுச்சு. இன்ஜின் இப்போ நல்லா பிக்கப்பில் இருக்குது. வெள்ளை ஃபில்டர்லேயே, அதாவது இந்த ஃபில்டர்லேயும் டீசல் ஃபுல்லாகிடுச்சு. ஸோ அதனால் கம்ப்ளைண்ட் ஒன்றும் இல்லை. Kohler இன்ஜினை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் கடலில் நம்மளாலே சரி செய்ய முடியும். பயப்பட தேவை இருக்காது Kohler இன்ஜினை பொறுத்த வரைக்கும். இப்போ நம்ம கம்ப்ளைண்ட் அரெஸ்ட் பண்ணிட்டோம். நன்றி.